மூன்று மார்க்கங்களையும் ஸ்தாபித்தவர். ஞான புஸ்தகங்களிலேயே கர்ம அனுஷ்டானத்தில்தான் ஆரம்பித்து சாஸ்திரோக்தமாக வர்ணாசிரம தர்மங்களின்படி எல்லாம் பண்ணிக்கொண்டு போக வேண்டும் என்று நிறைய சொல்லியிருக்கிறார். தற்காலத்தில் சமத்துவம் என்று சொல்லி வெறும் லௌகிக விஷயங்களை மட்டும் கவனித்து நாம் ரீஃபார்ம் சீர்திருத்தம் என்று சொல்லி டீஃபார்ம் செய்வது போல் உருக்குலைப்பது போல ஆச்சாரியால் பண்ணவே இல்லை. இப்போது நாம் காரியத்திலேயே எல்லாம் ஒன்று என்று ஆரம்பித்திருக்கிறோம். ஆனால் நம் மனசிலே ஒற்றுமை பாவம் எல்லாம் ஒன்று என்று லவலேசமாவது இருக்கிறதா? இருந்தால் இத்தனை போட்டி பொறாமை சண்டை சச்சரவு இருக்குமா? சாஸ்திரங்கள் என்ன சொல்கின்றன? அவற்றையே அனுசரித்து போன ஆச்சாரியாள் என்ன சொன்னார்? சம்ஸ்கார வித்தியாசத்தினால் சிருஷ்டியில் குணகர்மாக்கள் வித்தியாசமாகத்தான் இருக்கும். அந்த வித்தியாசத்தை சமம் பண்ண ஆரம்பித்தால் ஜுவரக்காரனுக்கு விருந்து சாப்பாடு போடுகிற மாதிரியும் ஆரோக்கியசாலிக்கு மருந்து கொடுக்கிற மாதிரியும் தான் ஆகும். அதனால் எப்படி வித்தியாசப்படுத்தி அவரவரையும் மொத்தத்தில் சகலரையும் முன்னேற்ற வேண்டுமோ அப்படித்தான் காரியங்களையும் அனுஷ்டானங்களையும் பிரித்து கொடுக்க வேண்டும். மனசிலே எல்லாம் ஒரே சைதன்யம் என்ற அத்வைத பாவமும் அதனால் ஏற்படும் ஏற்றத்தாழ்வில்லாத பிரேமையும் இருக்க வேண்டுமே தவிர காரியத்தில் ஒன்று என்று பண்ணக்கூடாது. பாவாத்வைதம் சதகுர்யாத் கிரியாத்வைதம் ந கர்ஹிச்சித். எப்போதும் மனோபாவத்தில் அத்வைதத்தை வளர்த்துக்கொள், ஆனால் காரியத்தில் ஒருபோதும் அத்வைதத்தை கொண்டு வராதே. காரியம் இல்லாத நிலைக்குத்தான் அத்வைதம் என்றே பேர் என்பதுதான் சாஸ்திரத்தை குறித்து ஆச்சாரியால் சொன்ன உபதேசம். இப்போது நேர்மாறு பாவாத்வைதம் இல்லை, கிரியாத்வைதத்துக்கே முயற்சி பண்ணி கொண்டிருக்கிறோம். கிரியாத் லோகத்தில் வேத வழிப்படியான அனுஷ்டானத்தில் தான் இருக்க வேண்டும் என்று ஆச்சாரியால் வழிபோட்டு கொடுத்தார். அதாவது பழைய வழியை மறுபடி செப்பனிட்டு கொடுத்தார். இப்படி ஞானம், பக்தி, கர்மா என்ற மூன்று மார்க்கங்களையும் வைதிகமாக நிலைப்படுத்தியிருக்கிறார். பக்தி ஸ்தோத்திரமானாலும் ஞானத்தில் அத்வைதத்தில் கொஞ்சமாவது கொண்டு நிறுத்துவதாகவே இருக்கும். தெய்வங்களுக்குள் பேதமே இல்லாமல் சொல்வது, தெய்வம் என்றும் மனுஷ்யன் என்றும் கூட பேதமில்லை என்று காட்டுவது, இப்படி இரண்டு விதமாக இருக்கும். அத்தனை தெய்வத்தையும் ஸ்துதித்து பாடினார். ஒவ்வொரு தெய்வத்தை சொல்லும் போதும் இதுவே பரபிரம்மம், பரதெய்வம், இதற்கு மேல் ஒன்று எனக்கு தெரியவில்லை, ந ஜானே ந ஜானே என்றே சொல்வார். லக்ஷ்மியை அவளே சரஸ்வதி, பார்வதி என்று கொண்டாடிய மாதிரியே மற்ற தெய்வங்களையும் சொல்லியிருப்பார். பக்தி எப்படி துவைதம் மாதிரி இருந்தாலும் அத்வைதமாக முடிகிறது என்று அநேக இடங்களில் காட்டியிருக்கிறார். சிவானந்த லகரியில் பக்தி லட்சணத்தை பலவிதமாக சொல்லி சிந்து சரித் வல்லபம், சமுத்திரத்தில் நதி கலந்து சமுத்திரமே ஆகிவிடுகிறார் போல என்று முடித்திருக்கிறார். சௌந்தர்யலகரியில் வேடிக்கையாகச் சொல்வார், பவானித்வம் பவானி நீ என்னை கடாட்சிப்பாயாக என்று பக்தன் ஆரம்பிக்கும் போதே பவானி துவம் என்ற அந்த வார்த்தைகளுக்கு நான் நீ ஆவேன் என்று அர்த்தம் பண்ணலாம் ஆதலால் அம்பாள் அப்படி அர்த்தம் பண்ணிக்கொண்டு பக்தனுக்கு அத்வைத சாயுஜ்யத்தை கொடுத்து விடுகிறாள் என்கிறார். நிர்குண பிரம்மமேதான் சகுண மூர்த்தியாக வந்திருப்பது என்று தம்முடைய ஸ்தோத்திரங்களில் ஞாபகப்படுத்திக் கொண்டே இருப்பார். கோவிந்தாஷ்டகம் என்று கிருஷ்ணர் அடித்த கூத்தையெல்லாம் சின்ன ஸ்தோத்திரமாக கொடுத்திருக்கிறார். அதில் எல்லா கூத்தும் அடங்கி போன அத்வைத வஸ்துதான் இப்படி வந்தது என்று சேர்த்து சேர்த்து சொல்லிக் கொண்டு போயிருக்கிறார். ஆரம்பமே சத்தியம் ஞானம் அனந்தம் நித்தியம் என்று போட்டிருக்கிறார். ஆச்சாரியால் விஷ்ணு சகஸ்ரநாமத்திற்கு பாஷ்யம் செய்திருப்பதே சகுண நிர்குணங்களையும் பக்தி ஞானங்களையும் ஒன்றுபடுத்தி காட்டுவதற்குத்தான் என்று சொல்லலாம். அத்வைதத்தையும் பக்தியையும் இணைத்து கொடுத்திருப்பதற்கு நீங்கள் அவ்வளவாக கேள்விப்பட்டிராத ஒரு ஸ்தோத்திரத்தில் திருஷ்டாந்தம் காட்டுகிறேன். லக்ஷ்மி நிருசிம்ம பஞ்சரத்னம் என்று அதற்கு பெயர். ஆச்சாரியால் நரசிம்மர் விஷயமாக பண்ணியுள்ள கராவலம்ப ஸ்தோத்திரத்தின் அளவுக்கு இது பிரசித்தியாக இல்லை. இதை ஆரம்பிக்கும் போதே ஆச்சாரியால் சொல்கிறார், கண்ணாடி இருக்கிறது, உள்ளே பிரதிபிம்பம் தெரிகிறது, திலகமில்லாமல் அது பாழ்நெற்றியாக தெரிகிறது, பார்த்தால் நன்றாகவே இல்லை, திலகம் வைக்கணும் என்று தோன்றுகிறது, என்ன பண்ணணும்? கண்ணாடிக்கா பொட்டு வைப்பார்கள், அது அழுக்காகத்தான் ஆகுமே தவிர வேறே என்ன நடக்கும்? பின்னே என்ன பண்ணுவார்கள்? பிரதிபிம்பத்துக்கு மூலமான பிம்ப ஆசாமிக்குத்தான் பொட்டு வைப்பார்கள். அப்படி இந்த ஜீவலோகம் பூராவும் ஏக சைதன்யம் மாயை கண்ணாடியில் காட்டுகிற தினுசு தினுசான பிரதிபிம்பங்கள் தான். நீயும் அப்படித்தான். உனக்கு ஏதாவது நல்லது பண்ணிக்கொள்ள வேண்டுமானால் அது பொட்டு இட்டு அலங்காரம் பண்ணிக்கொள்கிற மாதிரி. நேரே உனக்கே, அதாவது மாயையில் பிரதிபலித்து உண்டான உன் தேக இந்திரியாதிகளுக்கே நீ நல்லது என்று ஒன்றை பண்ணிக்கொண்டால் அது கண்ணாடியில் கருப்பு பூசி அழுக்கு பண்ணும் காரியம்தான். மூலப்பிம்பம் சைதன்யம் என்றால் அதற்கு நான் பண்ணக்கூடியது என்ன இருக்கிறது? முதலில் அது என் மனசுக்கே வரவில்லையே என்கிறாயா? சரி, அதுவேதான் ரூபங்களோடு குணங்களோடு இந்த லக்ஷ்மி நரசிம்ம மூர்த்தியாக வந்திருக்கிறது. அவனுக்கு பஜனை பண்ணு, பூஜை பண்ணு, சதா ஸ்மரணம் பண்ணு, அதுதான் உனக்கு பண்ணிக்கொள்ளும் அத்தனை நல்லதும் திலகதாரணம் முதலான அத்தனை அலங்காரமும் என்று சொல்லியிருக்கிறார். இத்தனை நீட்டாமல் சுருங்கச் சொல்லி விளங்க வைத்திருக்கிறார். இதில் எல்லை கோடியாகத்தான் தட்சிணாமூர்த்தி அஷ்டகத்தில் கூத்து லீலை என்பதே இல்லாமல் ஒரே வேதாந்த தத்துவங்களாகச் சொல்லி அந்த தத்துவ ரூபமாகவே ஸ்ரீ குரு மூர்த்தையே நம இதம் ஸ்ரீ தக்ஷிணாமூர்த்தையே என்று ஸ்லோகந்தோறும் முடித்திருக்கிறார். பக்தி ஞானம் இரண்டையும் சேர்த்து உபதேசமாக பஜகோவிந்தம் என்று தேசம் பூரா பஜனை கொண்டு போயிருக்கிறார். ஜனங்கள் நல்லதை நல்லபடி எடுத்துச் சொன்னால் உடனே அந்த வழியை ஏற்றுக்கொண்டு விடுவார்கள். இப்படி அந்த காலத்தில் ஆச்சாரியால் கர்மா பக்தி ஞானம் என்று வேத சாஸ்திர வழியை மறுபடி நன்றாக ரிப்பேர் பண்ணி கான்கிரீட் ரோடாக போட்டு கொடுத்தவுடன் ஜனங்கள் நடுவிலே புறப்பட்ட மதாந்தரங்களான சந்து பொந்து முள்ளு வழி எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இதில் போக ஆரம்பித்தார்கள். ஆரம்பத்தில் ஆச்சாரியால் சஞ்சாரம் பண்ணவில்லை. இந்த தேசத்தில் எத்தனை பாஷைக்காரர்கள், மதக்காரர்கள், ஜாதிக்காரர்கள் உண்டோ அத்தனை பேரும் கூடுகிற காசியில் இருந்து கொண்டே நானா திசை சிஷ்யர்களின் மூலமும் ஔபனிஷதமான வேதாந்த மதஸ்தாபனத்தை செய்ய ஆரம்பித்து விட்டார். பத்மபாதரின் கதை, வேடனின் பெருமை. ஆச்சாரியாளின் பிரதான சிஷ்யர்களில் ஒருவராக இருக்கப்பட்ட பத்மபாதாச்சாரியாள் ஆச்சாரியாள் காசிவாசம் செய்து கொண்டு இருந்தபோதே அவரிடம் சிஷ்யராக வந்து சேர்ந்தார். ஆச்சாரியாளுக்கு பதினாறு வயசு கூட பூர்த்தியாகாத சமயம். பத்மபாதருக்கு பூர்வாசிரமத்தில் சனந்தனர் என்று பேர். அவர் சோழ தேசத்தைச் சேர்ந்தவர். அவரை பற்றி ஒரு கதை சொல்கிறேன். நம் ஊரில் இருந்த காலத்தில் அவருக்கு ஒரு பெரியவர் நரசிம்ம மந்திரோபதேசம் பண்ணினார். நன்றாக ஜபம் பண்ணி சித்தி பெற்று நரசிம்ம மூர்த்தியை தரிசிக்க வேண்டும் என்று அவருக்கு ஆசை உண்டாயிற்று. அகத்தில் இருந்து புறப்பட்டார். ஏகாந்தமாக ஒரு மலையின் உச்சியில் இருந்த காட்டுக்கு போய் தபஸ் பண்ண உட்கார்ந்தார். ஒரு வேடன் வந்தான். ஐயர் ஏன் பாவம் இங்கே வந்திருக்கிறார் என்று நினைத்தான். அவரிடம் வந்து, எங்கள் மாதிரி பலசாலியான வேடர்கள் இங்கே வேட்டையாடி பிழைப்போம். பூஞ்சை பிராமணன், உனக்கு இங்கே எதுவும் கிடைக்காமல் கஷ்டப்படுவாய், எதுக்கு வந்தே என்று கேட்டான். நரசிம்மர் தபஸ் என்றெல்லாம் சொன்னால் அவனுக்கு புரியாது என்று அவர், இடுப்புக்கு கீழே மனுஷ்யன் மாதிரியும் மேலே சிங்கம் மாதிரியும் ஒரு பிராணி உண்டு, எனக்கு அது தேவைப்படுகிறது. இந்த காட்டில் அது இருக்கிறது என்று கேள்வி, அதற்காகத்தான் வந்தேன் என்றார். நிஜமாக சொல்லு ஐயரே, அப்படி ஒரு மிருகம் இங்கே இருக்கா? இந்த காட்டிலே நான் பார்க்காத இடமோ எனக்கு தெரியாத மிருகமோ ஒன்னும் கிடையாது. வேடர்களிலேயே என்னைப் போல இன்னொருத்தன் கிடையாது. ஆனால் நீ சொன்ன மாதிரி மிருகம் என் கண்ணில் பட்டதே இல்லை. நீ சொல்வது மட்டும் நிஜம் என்பதானால் அதை நான் பார்க்காமல் விடுவதில்லை. நானே அதை பிடித்து கொண்டு வந்து கொடுக்கிறேன். நீ கஷ்டப்பட வேண்டாம். ஆனால் நிஜமாகவே அப்படி உண்டா சொல்லு என்றான். காட்டு ஜனங்கள் முரடு, நாம் ரொம்ப நைஸ் என்று தோன்றினாலும் அவர்களுடைய எளிமை, உழைப்பு, தைரியம், ஒத்தாசை குணம் எதுவும் நமக்கு வராது. நம்முடைய பித்தலாட்டங்கள் அவர்களுக்கு வராது. நரசிம்ம மூர்த்தியை இவன் பிடித்து வந்து கொடுப்பதாகச் சொல்கிறானே என்று அவர் சிரித்தார். ஏன் சிரிக்கிறாய், வேடிக்கையாகச் சொன்னாயா என்று அவன் கேட்டான்.
தம்மை ஏகாந்தமாக விட்டு அவன் நகர்ந்தால் போதும் என்று அவர், நிஜமாகவே அது இங்கே இருக்கிறது, ஆனால் உன்னால் பார்க்க முடியாது, உன் வேலையை பார்த்து கொண்டு போ என்றார். அப்படியா சொன்னே, நாளைக்கு சாயங்காலத்துக்குள் அதை நான் பிடித்து கொண்டு வருகிறேனா இல்லையா பாரு. அது மட்டும் முடியாவிட்டால் இந்த உயிரையே விட்டு விடுவேன். இந்த காட்டுக்கே பெரிய வேடன் என்று இருந்து கொண்டு உன் மாதிரி ஐயர் கஷ்டம் பார்க்காமல் எங்கள் இடத்துக்கு வந்திருக்கும் போது உதவி பண்ண லாயக்கு இல்லை என்றால் நான் உசிரை வைத்துக் கொண்டு என்ன பிரயோஜனம் என்று உசந்த மனசோடு சொன்னான். சரி, உன்னால் முடியாது என்று நான் சொல்லும்போது முடியும் என்று நீ புறப்பட்டால் நான் என்ன பண்ணுவது, உன் இஷ்டம் என்று அவர் சும்மா இருந்து விட்டார். வேடன் நரசிம்மத்தை தேடிக்கொண்டு புறப்பட்டான். அவரிடம் கேட்டு தெரிந்து கொண்ட அரை மனுஷ அரை சிங்க ரூபத்தை விடாமல் நினைவில் வைத்துக் கொண்டு காடு பூரா தேடு தேடு என்று தேடினான். ஆகார நினைவே இல்லாமல் களைப்பு பார்க்காமல் ஒரே குறியாய் தேடினான். அன்றைக்கு முழுதும் போய்விட்டது. மிருகம் அகப்படவில்லை. அவனும் விடவில்லை. மறுநாளும் தேடினான். சாயங்கால வேளையும் வந்துவிட்டது. சரி, ஐயரிடம் சொன்னதை நம்மால் செய்ய முடியவில்லை. அவர் பொய் சொல்லியிருக்க மாட்டார். நாம் தான் கையால் ஆகாதவனாகிவிட்டோம். உயிரை விட்டுவிட வேண்டியதுதான் என்று தீர்மானம் பண்ணிவிட்டான். அங்கே படர்ந்திருந்த கொடிகளை அறுத்தான். தூக்கு போட்டுக் கொள்வதற்காக கிளையில் கட்டினான். அந்த சமயத்தில் எதிரே ஒரு மிருகம் நின்றது. நரசிம்ம மூர்த்திதான் வந்துவிட்டார். எத்தனை ஏகாக்கிரமாக ஒருமுனைப்பாட்டோடு அவன் தன்னையே இரண்டு நாளாக ஸ்மரித்திருக்கிறான். சத்திய வாக்கிய பரிபாலனத்திற்காக எப்படி பிராண தியாகமும் பண்ண துணிந்துவிட்டான் என்பதில் சந்தோஷித்தே நரசிம்ம சுவாமி தரிசனம் கொடுத்தார். ஐயர் சொன்ன வர்ணனைப்படியே மிருகம் இருந்ததை பார்த்து அவனுக்கு ஒரே சந்தோஷமாயிற்று. பாழும் மிருகமே, நீ அகப்படுவதற்கு இத்தனை பாடாப்படுத்தினாய் என்று சொல்லி தூக்காக போட்ட கொடியை அவிழ்த்தான். அதனால் நரசிம்மத்தை கட்டினான். சுவாமியும் அவனுக்கு கட்டுப்பட்டு நின்றார். கட்டுப்பட்டு என்றால் இரண்டு அர்த்தத்திலேயும். கரகரவென்று நரசிம்மத்தை இழுத்து கொண்டு அவன் சோழ தேச பிராமணனிடம் வந்தான். ஓய் பாரும், இதுதானே நீர் சொன்ன மிருகம் என்று கேட்டான். இவன் காட்டினானே தவிர அவரால் பார்க்க முடியவில்லை. அதாவது நரசிம்ம சுவாமி அவருக்கு காட்சி கொடுக்கவில்லை. அவனானால், இந்தா புடிச்சுக்கோ, உனக்காகத்தான் கொண்டு வந்தேன், ஓட்டிக்கொண்டு சுகமாக ஊருக்கு போ என்றான். அவருக்கு துக்கம் துக்கமாக வந்தது. ஹீனனான வேடனுக்கு தெரிகிறாய், எனக்கு தெரிய மாட்டேன் என்கிறாயே என்று சுவாமியிடம் நொந்து கொண்டார். அப்போது அசரீரி வாக்கு உண்டாயிற்று. கோடி வருஷம் ஸ்வரூப தியானம் பண்ணினாலே ஏற்படக்கூடிய சித்த ஐக்காக்கிரியம் ஒருமுனைப்பாடு இவனுக்கு ஒரே நாளில் உண்டாயிற்று. பசி நித்திரையில்லாமல் எங்கே சுற்றினாலும் ஒரே தியானமாக இப்படி பிராணனை பந்தயம் வைத்து சாதனை பண்ணியவராக எந்த ரிஷியும் இல்லை. இந்த மகாபக்தனின் சங்கம் உனக்கு ஏற்பட்டதால்தான் தர்சனம் கிடைக்காவிட்டாலும் கர்ஜனையும் இப்போது இந்த வாக்கும் கேட்கிற பாக்கியமாவது கிடைத்தது. இதனாலேயே மந்திர சித்தியும் பெற்றுவிட்டாய். உனக்கு அவசியமான காலத்தில் வந்து ஆக வேண்டியதை அனுகிரகிப்பேன் என்று பகவானின் வாக்கு சொல்லிற்று.
கொலையாளிக்கும் கருணை. ரொம்பவும் முக்கியமான ஒரு சமயத்தில் பத்மபாதருக்கு நரசிம்மமூர்த்தியின் ஆவிர்பாவம் ஏற்பட்ட கதையையும் கையோடு சொல்லிவிடுகிறேன். அவர் ஆச்சாரியாளின் சிஷ்யராகி ரொம்ப நாளாய்விட்ட நடந்த சம்பவம். காபாலிகர்களின் தலைவன் ஒருவன் இருந்தான். சுடுகாட்டில் வாசம் பண்ணுவது, நரபலி கொடுத்து மாம்சத்தையும் மஜ்ஜையையும் பச்சையாகத் தின்னுவது என்று இப்படி குரூரமான வாமாச்சாரங்களை பின்பற்றி வந்த காபாலிகர்களின் தப்பையெல்லாம் ஆச்சாரியால் எடுத்துச் சொல்லி சாத்விக வழிக்கு வரும்படி உபதேசம் பண்ணி கொண்டிருந்தார். அநேகம் காபாலிகர்கள் மனஸ் மாறினார்கள். சில பேர் மாறாமல் ஆச்சாரியரிடம் ஒரே அடியாக துவேஷம் பாராட்டி கொண்டிருந்தார்கள். இவன் அப்படி ஒருவன். இவனால் அவருக்கு எதிர்வாதம் எதுவும் பண்ண முடியவில்லை. அவரை எப்படி தொலைக்கலாம் என்று பார்த்து கொண்டிருந்தான். ஒன்று பண்ணலாம், இவரோ மகா கருணை உள்ளவர், அதனால் அவரிடமே போய் நம் இஷ்டத்தை சொல்வோம் என்று நினைத்து அவர் தனியாக இருந்த சமயத்தில் அவரிடம் போய் நமஸ்காரம் பண்ணினான். இதுவரை நான் விதவிதமாக பலி கொடுத்தும் கபாலி பிரத்யட்சமாகவில்லை. சாம்ராஜ்ய பட்டாபிஷேகமான ஒரு ராஜாவின் தலையோ அல்லது அஷ்டமகா சித்தி பெற்ற ஒரு ஆத்ம ஞானியின் தலையோ பலி கொடுத்தால் நிச்சயம் பிரத்யட்சமாவார். ராஜாவின் தலைக்கு நான் முயற்சி பண்ணினால் அவன் என் தலையை வாங்கி விடுவான். தாங்கள் மகாஞானி, மகா யோக சித்தர். அதனால் என் மனோரத பூர்த்திக்காக கருணாமூர்த்தியான தங்களிடம் வந்தேன் என்றான். இப்படி கூட ஒருத்தனிடம் தலையை கேட்பதுண்டா என்றால் ஆச்சாரியால் அப்படிப்பட்டவராக இருந்திருக்கிறார். காபாலிகன் கேட்டதில் அவருக்கு ரொம்பவும் சந்தோஷம் உண்டாயிற்று. அட, ஒன்றுக்கும் உதவாதது என்று நினைக்கிற இந்த மனுஷ சரீரம் கூடவா ஒருத்தனுக்கு ஈஸ்வர தரிசனமே கிடைப்பதற்கு உதவுகிறதாம்? மரம் பட்டுப்போனாலும் விறகாக உபயோகப்படுகிறது. மாட்டுக் கொம்பு ஈஸ்வர அபிஷேகத்துக்கே உபயோகமாகிறது. யானை தந்தமும் எத்தனையோ பிரயோஜனங்களை கொடுக்கிறது. மான் தோல், குரூரமான புலித்தோல் கூட தியானத்திற்கு ஆசனமாகிறது. மனுஷ்ய சரீரம்தான் எதற்கும் பிரயோஜனப்படாது என்று நினைத்தால் இதை ஒருத்தன் கேட்டு பெற வருகிறானே என்று சந்தோஷித்தார்.